ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஆடி முதல் மார்கழி வரை தேவர்களின் இரவு பொழுதாக புராணங்களில் சொல்லப்படுதுங்க. கடைசி பகுதியான மார்கழி மாதம் தனுர் மாதம் அப்படின்னு போற்றப்படுது. இது தேவர்களின் பிரம்ம முகூர்த்த காலங்க. மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரத்தன்று தேவர்கள் இறைவனுக்கு திருவாதிரை நட்சத்திர நாளில் பூஜை செய்வதாக ஐதீகம். அப்போது சிவன் கோவில்களில் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். தமிழில் திருவாதிரை என்று கூறப்படும் நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆருத்ரா அப்படின்னு பேருங்க. அந்த வகையில் மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் எல்லா சிவன் ஆலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடக்குங்க. ஒவ்வொரு மாதமும் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிவ பூஜை சிறப்பாக இருக்கும். அதுலயும் குறிப்பாக மார்கழி மாதம் வரும் திருவாதிரை நட்சத்திரத்திற்கு தனி சிறப்பு உண்டுங்க. அன்று சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரங்கள் நடக்கும். பெண்கள் விரதமிருந்து சிவனை வழிபடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆருத்ரா தரிசனம் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று பௌர்ணமி அன்று திருவாதிரை நட்சத்திரம் வருதுங்க. திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பம் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது மார்கழி பத்தாம் தேதி அன்று செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்களில் ஆரம்பம் ஆகுது. திருவாதிரை நட்சத்திரத்தின் முடிவு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது மார்கழி பதினொன்னாம் தேதி அன்று புதன்கிழமை இரவு பதினோரு மணி ஐம்பத்தொன்பது நிமிடங்களுக்கு முடிவடையுதுங்க. அதனால ஆருத்ரா தரிசனம் புதன்கிழமை டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு கொண்டாடப்படுது. திருவாதிரை விரதம் இருக்கிறவங்க விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடணுங்க. அன்று வீட்டில் முறைப்படி இறைவனை வழிபட்டு நெய்வேத்தியமாக திருவாதிரை களி படைக்கணுங்க. முழு நிலவு இருக்கும் வேளையில் சிவபெருமானை வழிபட்டால் சிவ பார்வதியின் அருள் கிடைத்து தம்பதியர்கள் ஒற்றுமையுடன் வாழ்ந்து தீர்க்க ஆயுள் பெறுவாங்க. கன்னி பெண்கள் தனக்கு பிடித்தமான வரன் கிடைக்க வேண்டியும், திருமணமான பெண்கள் கரம் பிடித்த கணவன் நீண்ட ஆயுள் பெற வேண்டியும் இந்த பூஜையை செய்யணுங்க. அன்றைய நாள் முழுவதும் விரதம் இருந்து பதினெட்டு வகையான காய்கறிகளை சமைத்து படையல் போடணும். பூஜையில் குலதெய்வமும் சிவபெருமானும் முழு முதற் கடவுளான விநாயகரும் இடம்பெற்றிருப்பது அவசியங்க. முதல்ல மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து விபூதி, சந்தனம், குங்குமம் இட்டு அருகம்புல் சாற்றி தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. விநாயகரை வணங்கிய பின் தான் எந்த ஒரு பூஜையையும் ஆரம்பிக்கணுங்க. ஒரு சிலர் பூஜையில் மஞ்சள் தாலி சரடை வைத்து வழிபடுவாங்க. புதிதாக திருமணமான பெண்களை தாய் வீட்டிற்கு அழைத்து உறவினர்களையும் அழைத்து திருவாதிரை விரதம் இருந்து பூஜை செய்து தாலி சரடை மாத்துவாங்க. நோன்பிருக்கும் பெண்கள் திருவாதிரை அன்று அதிகாலை ஐந்து மணிக்கு பட்டினி சோறு உண்டு ஆரம்பிப்பாங்க. பகல் முடிந்து இரவு வந்ததும் பூஜைகள் ஆரம்பமாகுங்க. திருவாதிரைக்கு பிரசித்தி பெற்ற களி, பதினெட்டு வகை காய்கறி கூட்டு மற்றும் பச்சரிசி அடை அனைத்தையும் நெய்வேத்தியமாக படைத்து பின்னர் சந்திரனை வழிபட்டு விரதத்தை முடிக்கணுங்க. பூஜையில் வைக்கப்பட்ட மஞ்சள் தாலியை கணவன் கையால் கட்டிக்கணுங்க. பிறகு குடும்பத்துடன் அமர்ந்து படையலை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணும். கணவன் சாப்பிட்ட இலையில் மனைவி சாப்பிடுவது உத்தமங்க. இதனால கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பெருகி ஒற்றுமை நிலைக்குங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.